அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி காப்பு. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தரு சண்முகனுக்கியல் சேர். நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தரு சண்முகனுக்கியல் சேர். செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணிய அருள்வாய். ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணிய அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவீர் சாடும் தனியானை சகோதரனே. தேடும் கயமாமுகனை செருவீர் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ. வெல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகாசுரபூபதியே. வெல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகாசுரபூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ என்னையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. யானோ மனமோ என்னையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைப்பட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ. வலைப்பட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ. கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் துறைப்பட்டுருவத்தொடு வேலவனே. கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் துறைப்பட்டுருவத்தொடு வேலவனே.
மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் மொழிந்து மொழிந்திலனே. முகமாயையை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் மொழிந்து மொழிந்திலனே. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் மொழிந்து மொழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் உள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலை மீதுனதால் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ. திணியான மனோசிலை மீதுனதால் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ. பணியாயன வல்லி பதம் பணியும் தனியாதிமோக தயாபரனே. பணியாயன வல்லி பதம் பணியும் தனியாதிமோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய். கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய். சுடுவாய் நடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேல் அகமரமேனும் இப்பிரம்மம் கெடமை பொருள் பேசியவாம். அமரும் பதிகேல் அகமரமேனும் இப்பிரம்மம் கெடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொருதானவநாசகனே. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொருதானவநாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டு சல்படும் பரிசொன்றறிவேன். மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டு சல்படும் பரிசென்றொழிவேன். தட்டூடறவே சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. தட்டூடறவேல் சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். தார்மார்ப வலாரி தலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. தார்மார்ப வலாரி தலாரியனும்.
சூர்மாமடியை தொடுவேலவனே. கூகாயென என் கிளை கூடியழ போகா வகைமெய் பொருள் பேசியவா. கூகாயென என் கிளை கூடியழ போகா வகைமெய் பொருள் பேசியவா. நாகாசலவேலவ நாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. நாகாசலவேலவ நாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ. முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ. உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. மெய்வாய் விழிநாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய். முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய். பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ என் குண பஞ்சரனே. பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ என் குண பஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓராவினையின் உழலத் தகுமோ. பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓராவினையின் உழலத் தகுமோ. வீராமுது சூர்பட வேலெறியும் சூராசுரலோக துரந்தரனே. வீராமுது சூர்பட வேலெறியும் சூராசுரலோக துரந்தரனே.
யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால். யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால். பூமேல் மயல் போய் அறமெய் உணர்வீர் தாமே நடவீர் நடவீர் இனியே. பூமேல் மயல் போய் அறமெய் புணர்வீர் தாமே நடவீர் நடவீர் இனியே. உதியா மறியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வாம். உதியா மறியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா. அதிகா நகாபயாமரா பதிகாவல சூர பயங்கரனே. அதிகா நகாபயாமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவாம். அடியந்தமிலாயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அடியந்தமிலாயில் வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவாம். அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவாம். பிரிதாரண விக்கிரம வேலிமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. பிரிதாரண விக்கிரம வேலிமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறிகாண எனக்கு இருதாள் வனசம் தர என்றிசைவாய். கருதா மறவா நெறிகாண எனக்கு இருதாள் வனசம் தர என்றிசைவாய். வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காலை குமரேசன் எனக் கருதி தாளை பணிய தவம் எய்தியவா. காலை குமரேசன் எனக் கருதி தாளை பணிய தவம் எய்தியவா. பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. பாலை குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாது அறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ. அடியை குறியாது அறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ.
வடிவிக்கிரம வேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே. வடிவிக்கிரம வேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூபதரே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ. சூர்வேரொடு கொன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. சூர்வேரொடு கொன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் நலைய தகுமோ. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் நலைய தகுமோ. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. ஆதாரம் இலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. ஆதாரம் இலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோத மனோ அதிதாசுரலோக சிகாமணியே. வேதாகம ஞான வினோத மனோ அதிதாசுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோம். மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கிதுவோம். பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. ஆனா அமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவில தகுமோ. ஆனா அமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவில தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நின்றது நிலை நின்றது தற்பதமே. தானாய் நிலை நின்றது தற்பரமே.
இல்லை எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. இல்லை எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. மல்லே புரி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வானுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாத என உணர்வித்ததுதான். செவ்வானுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதாம். அவ்வாறறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவர் கிசைவிப்பதுவே. அவ்வாறறிவார் அறிகின்றதலால் எவ்வாறு ஒருவர் கிசைவிப்பதுவே. பாழ்வாயெனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே. பாழ்வாழ்வெனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையை பதறி கதறி தலையோடு அலையே படுமாறதுவாய் விடவோ. கலையை பதறி கதறி தலையோடு அலையே படுமாறதுவாய் விடவோ. கொலையே புரிவேடர் கொளப்பிடித்தோய் மலையே மலை கூறிடுவாகையனே. கொலையே புரிவேடர் கொளப்பிடித்தோய் மலையே மலை கூறிடுவாகையனே. சிந்தாகுலையில்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன். சிந்தாகுலையில்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தைய தீ நெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சிங்கார மடந்தைய தீ நெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கராம சிகவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. சங்கராம சிகவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே.
விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர்க்கழல் என்றருள்வாய். விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர்க்கழல் என்றருள்வாய். மதிவாள் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதாசுரபூபதியே. மதிவாள் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதாசுரபூபதியே. நாதா குமரா நமவென்றரனார் ஓதாவென ஓதியதெப்பொருள்தான். நாதா குமரா நமவென்றரனார் ஓதாவென ஓதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா குரமின் பதசேகரனே. வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரமவேல் இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே. கிரிவாய் விடு விக்கிரமவேல் இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே. பொறிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. பொறிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ. ஆதாளியை ஒன்றறியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ. கூதால கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ்வேலவன். கூதால கிரத் குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ்வேலவனே. மாயேழ் சனனம் கெட மாயையை விட மூயேடன என்று முடித்திடுமோம். மாயேழ் சனனம் கெட மாயையை விடா மூயேடன என்று முடிந்திடுமோம். கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோம். வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோம். சுனையோடு அருவி துறையோடு பசும் திணையோடு இதனோடு திரிந்தவனே. சுனையோடு அருவி துறையோடு பசும் திணையோடு இதனோடு திரிந்தவனே.
சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள். சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள். வாகா முருகா வயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. வாகா மருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும். குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும். செறிவற்று உலகோடு உரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. செறிவற்று உலகோடு உரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவால் நேசா முருகா நினதன்பருளால். தூசாமணியும் துகிலும் புனைவால் நேசா முருகா நினதன்பருளால். ஆசா நிகழும் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. ஆசா நிகழும் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுடி வேதமும் எம் காடும் புனமும் கமழும் கழலே. வீடும் சுரர் மாமுடி வேதமும் எம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உலார் கடை சென்று இரவா வகைமை பொருள் ஈகுவையோ. கரவாகிய கல்வி உலார் கடை சென்று இரவா வகைமை பொருள் ஈகுவையோ. குரவா குமரா குளிசாயுதகுன் சரவா சிவயோகா தயாபரணே. குரவா குமரா குளிசாயுதசம் சரவா சிவயோக தயாபரணே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையால். என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தெனையால். கந்தா கதிர்வேலவனே உமையால் மைந்தா குமரா மறைநாயகனே. கந்தா கதிர்வேலவனே உமையால் மைந்தா குமரா மறைநாயகனே.
ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல் நிலையை பேராடியேன் பெறுமாறுளதோ. ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல் நிலையை பேராடியேன் பெறுமாறுளதோ. சீரா ஒரு சூர் சிதைவித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. சீரா ஒரு சூர் சிதைவித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்று அறநின்று அறிவார் அறிவில் பிரிவொன்று அறநின்று பிரானலையோம். அறிவொன்று அறநின்று அறிவார் அறிவில் பிரிவொன்று அறநின்று பிரானலையோம். செறிவொன்று அறவந்து இருளே சிதைய வெறிவென்றவரோடு உறும் வேலவனே. செறிவொன்று அறவந்து இருளே சிதைய வெறிவென்றவரோடு உறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னும் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னும் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ. மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ்சுடரே. மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ்சுடரே. மதிகெட்டு அறவாடி மயங்கியற கதிகெட்டு அவமே கடவோ கடவேன். மதிகெட்டு அறவாடி மயங்கியற கதிகெட்டு அவமே கெடவோ கடவேன். நதிபுத்திர ஞான சுகதீப திதிபுத்திர வீறு அடு சேவகனே. நதிபுத்திர ஞான சுகதீப திதிபுத்திர வீறு அடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சரவணபவ.